The capital நேயர்களுக்கு வணக்கம். கனிமொழி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு மேம்? ஏன்னா தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நான் தமிழர்களை சொல்லல, dmk MP சிலர் அப்படி பண்ணாங்க, அதனாலதான் அந்த வார்த்தையை சொன்னேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு சார்?
நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டை பற்றி ஒரு கேள்வியை எழுப்புவதோ, அதற்கு அமைச்சர் தவறான ஒரு பதிலை, திசை திருப்பக்கூடிய உண்மைக்கு புறம்பான பதிலை சொல்லும் பொழுது, அவையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது என்பது ஜனநாயகத்தின் ஒரு பகுதி. அது அநாகரிகம் என்றால் bjp இதுவரைக்கும் வந்து எந்த எதிர்கருத்தையும் அவையிலே முன்வைத்ததே கிடையாதா? எந்த அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்க? எந்த எதிர்கட்சியும் இவங்க என்ன பதில் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது, உண்மைக்கு புறம்பாக பேசும் பொழுது அதை வாயம் மூடி மௌனமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை படுகுழியிலே தள்ளக்கூடிய ஒரு இடமாகத்தான் நாடாளுமன்றத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பா தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்றதுக்கான காரணம் என்ன? அவங்க உள் மனசுல இருந்து வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல என்ன ரீசன்?
தமிழர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் யார் என்பதை தமிழ்நாடு அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை, அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே இடமில்லை என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த கோபத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் இது.
ஏற்கனவே தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒடிஷாவிலையும் இதே மாதிரி கருத்துல சொல்லியிருக்கிறார். பாண்டியன் அவர்கள்
தமிழர்களுக்கு தொடர்ந்து எதிரான கருத்துக்களை, தமிழ் மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய கருத்துக்களை இன்று கூட தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நீங்கள் காட்டுமிராண்டிகளைப் போல நடந்து கொள்கிறீர்கள் என்று ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது, uncivilized என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக தமிழ் மக்களை புண்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். அதை வேற எப்படி நாங்க பார்க்க முடியும்?
இப்போ அமைச்சர் வந்து நான் திரும்ப பெற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அது அவ்வளவுதான் விட்டுருவோமா, இல்ல வேற என்ன?
இல்லைங்க, இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்பதற்கும் நான் சொன்னது தவறு, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கும் இரண்டும் வெவ்வேறான ஒன்று. ஆனால் நான் சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கும் போது நீங்க வந்து அதுக்கு வருத்தப்படவே இல்லை, வருத்தம் தெரிவிக்கவே இல்லை.
ஸோ ப்ரிவிலேஜ் மோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்.
அடுத்து வந்து நம்மை காயப்படுத்தி இருக்கிறார். அதை தாண்டி தவறான ஒரு கருத்தை அவையிலே பதிவு செய்யக்கூடாது என்பதுதான் வழமை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல நீங்க வந்து உண்மைக்கு புறம்பாக முதலமைச்சர் வந்து புதிய கல்விக் கொள்கையை
இல்ல, உங்க பேரையும் மென்ஷன் பண்ணிருக்காரு கனிமொழி அவர்கள், ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த
அதாவது முதல்ல வந்து அவரை சந்திக்க போன எம்பிஸ் டெலிகேஷன், அதான் அமைச்சர் உள்பட அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்கள், மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் உட்பட அத்தனை பேரும் அதை ஏற்றுக்கொண்டோம் என்பதை அவர் வந்து சொன்னார். அடுத்தது நான் ஏற்றுக்கொண்டேன் என்றார். முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார் என்கிறார். தமிழ்நாட்டில் இத்தனை
அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டார்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே மும்மொழிக்கு எதிராக போராட்டங்கள் நடந்திருக்கிறது. எத்தனையோ பேர் ஹிந்தியை திணிப்பை எதிர்த்து உயிர் தியாகம் செய்திருக்கக்கூடிய ஒரு மண்ணிலிருந்து யாராவது வந்து இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா, சொல்லி இருக்க முடியுமா என்று அமைச்சர் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, நிஷிகாந்த் தூபே வந்து சமஸ்கிருதம் தான் பழமையான மொழி, தமிழ் கிடையாது, இன்னும் தமிழ்நாட்டு கோயில்கள்ல.
நிஷிகாந்த் துபேக்கு வந்து அந்த அளவிற்கு தமிழை பற்றியோ தமிழர்களின் வரலாறை பற்றியோ தமிழின் தொன்மையை பற்றியோ ஒரு புலமை இருப்பதாக நான் நம்பவில்லை.
நிச்சயமா நன்றி, ரொம்ப நன்றி. நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அமைச்சருக்கு எதிரான கடுமையான தங்களது நடைமுறை இன்னும் செயல்படுத்தப்படும் என்ற விஷயத்தையும் கனிமொழி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னும் நிறைய இது போன்ற பிரத்யேகமான பேட்டிகள் the capital சேனலில் தொடர்ந்து வர இருக்கிறது. நன்றி.